நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு துறையிலும் ஒரு புதிய ஒரு முயற்சி, ஒவ்வொரு துறையும் ஆண்டாண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கிறதுதான். ஆனால் அந்த துறையை நவீனமயப்படுத்துவதும் பொதுமக்களுக்கு எளிதாக செல்லக்கூடிய அளவிற்கு செய்யக்கூடிய பணிகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு இந்த அளவு எடுப்பதற்கு இந்த ட்ரோன் மூலமாக நம்முடைய விருதுநகரை அளவு செய்து ஒவ்வொரு இடம் எவ்வளவு இருக்கிறது என்பதையெல்லாம் துல்லியமாக கணக்கெடுத்து வரைபடத்தோடு கொடுப்பதற்கு வேண்டிய அந்த பணிகளை இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தில் இன்றைக்கு நாம் துவங்கி இருக்கிறோம். கிராமத்திலேயும் சரி நகரத்திலும் சரி நம்முடைய இடத்துக்கு ஒரு துல்லியமான அளவு இருப்பதில்லை. பார்ப்போம் என்று சொன்னால் ஒரு அடி அங்கே தள்ளி இருக்கிறது, ரெண்டு அடி அங்கே தள்ளி இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி ஒவ்வொருவரும் ஒரு ஒரு நேரத்தில் பிரச்சனை வருகிறது. அது காவல் நிலையம் வரை போய்கொண்டிருக்கிறது. அப்படி இல்லாமல் எனக்கு எந்த இடம் உங்களுக்கு எந்த இடம் என்பதெல்லாம் அரசாங்கம் சட்டபூர்வமாக அளந்து உங்களுக்கு கொடுக்கிற நேரத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனை வராத ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்க இருக்கிறோம். ஒரு ஒரு கோடியே அறுபது லட்சம் பேருக்கு இந்த அரசாங்கம் வந்த பிறகு செய்து கொடுத்திருக்கிறோம். வருடத்திற்கு ஏறத்தாழ ஏழு லட்சம் ஆறு லட்சம் ஏழு லட்சம் பட்டாக்களை இலவச பட்டாக்களை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இப்படி இந்த துறையின் மூலமாக சராசரியாக இருக்கிற மக்களுக்கு வேண்டிய அந்த பணிகளை செய்கிற பணியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்ய சொல்லி ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த ஆணையின்படி நாங்களும் செயல்படுகிறோம். அதிகாரிகள் முனைப்போடு இருக்கிறார்கள்.
நடைபெற இருக்கிறது. இந்த விழாவினுடைய தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு பொதுமக்களுக்கான அரசின் திட்டங்களையும் சேவைகளையும் எளிதாகவும் சிறப்புரையாற்றவுள்ள மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கவும் மற்றும் நில பரிவர்த்தனைகளில் உள்ள சிக்கல்களை குறைக்கவும் தொடர்ச்சியான முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டு வருகின்றன.
திரு முகுந்தன்.